ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் மீன் வறுவல் செய்ய போகிறோம். அதுக்கு என்ன பொருள் சேர்க்க போகிறோன்றதை பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து சின்ன வெங்காயம் ஒரு கப் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் கடலை மாவு, ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவைக்கேற்ப உப்பு. இப்போ இதை வந்து மிக்சி சாரில் வச்சு அடித்து எடுத்துகிட்டு வர போகிறோம். மசாலா வந்து அரைச்சாச்சுங்க, தண்ணி எதுவும் விடலை, அப்படியே அரைச்சி அப்படியே எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இப்போ அடுத்து வந்து கத்திரிக்காய் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மசாலாவும் ரெடி ஆகிடுச்சு, கத்திரிக்காயும் வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து இந்த மசாலாவை எடுத்து இந்த கத்திரிக்காய் மேலே வந்து தடவி நாம் வந்து தோசைக்கல்லில் போட்டு வறுத்து எடுக்க போகிறோம். இப்போ எப்படி இதை வறுத்து எடுக்கலாம்ன்றதை நான் காமிக்கிறேங்க. மசாலா தடவிக்கிறேன். பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு மசாலாவும் கத்திரிக்காயும் மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணி இந்த பவுலில் வந்து மாற்றிட்டேன். ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறட்டுங்க. ஊறினதுக்கப்புறம் நாம் வந்துட்டு தோசைக்கல்லில் போட்டு வறுக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா கேஸ் ஆன் பண்ணிட்டேன். தவா வந்து நல்லா சூடாயிடுச்சு. எண்ணெயும் வந்து தடவிட்டேன். அடுத்து வந்து நம்ம 10 நிமிஷம் ஊற வச்ச கத்திரிக்காய் மீன் வறுவலேருந்து இதை வந்து நம்ம எடுத்து தவாவில் வந்து சேர்த்துடலாம். நல்லா 10 நிமிஷம் ஊறிடுச்சு. மசாலா கத்திரிக்காய் எல்லாம் சேர்ந்து நல்லா ஊறிருக்கு. இப்போ எல்லா கத்திரிக்காயும் சேர்த்தாச்சு. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற மசாலாவை வந்து மேலே வந்து நான் வந்து இப்படி வச்சிடுறேங்க. ஏன்னா நம்ம மசாலா வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது இல்லையா, அதனால் நான் வந்து மேலே வந்து வச்சிட்டோம்னா இன்னும் நல்லா திக்காக டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி பூசி விட்டுடலாம். கருகாத அளவுக்கு நாம் வந்து சிம்மில் வச்சு இதை வந்து வேக வச்சுக்கணும். அப்படி மேலே கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். இந்த மாதிரி டேஸ்ட்டில் செஞ்சிங்கன்னா ரசம், சாம்பார், மோர், காரக்குழம்பு இந்த மாதிரி நம்ம வச்சு தொட்டு சாப்பிட்டுக்கலாம். மீனோட டேஸ்ட் அப்படியே இருக்குங்க. நம்ம மீன் எடுக்கலைன்னும் போது இந்த மாதிரி கத்திரிக்காய் இருந்துச்சுன்னா எடுத்து நம்ம இந்த மாதிரி மசாலா வந்து ஆட் பண்ணி நல்லா ஊற வச்சு ஒரு 10 நிமிஷம் செஞ்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்குங்க. சாதத்தோடு வச்சு சாப்பிட்டோம்னா நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம அடுத்த பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் தான் வந்து கடலை மாவு வந்து போட்டிருப்பேன். நீங்கள் 2 ஸ்பூனாக போட்டுக்கோங்க. 2 ஸ்பூனாக போட்டோன்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து மசாலா வந்து கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து ஊற வைக்கும்போது இது ஃபுல்லாகவே நம்ம வந்து கவர் ஆகிடும். நான் ஒரு ஸ்பூன் போட்டதுனால எனக்கு வந்து பத்தலை மசாலா. கொஞ்சமாக மேலே எண்ணெய் விட்டுக்கோங்க. கத்திரிக்காய் மீன் வறுவல் ரெடி ஆகிடுச்சிங்க. வேறு ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிடலாம். கத்திரிக்காய் மீன் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. சாப்பிட போகிறோம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி செஞ்சு சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.